ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
அருணா, மாப்பிள்ளை எப்போ வருவார்? நாளைக்கு வந்துடுவாருமா. ஏம்மா, கல்யாண வேலையெல்லாம் கரெக்டாக நடந்துன்னு இருக்கா? ம், என்னடி ரெண்டு நாளில் கல்யாணத்தை வச்சுக்கின்னு இப்போ கேட்குற ரொம்ப அக்கறையா? என்னென்ன செய்ய, இந்த வீட்டில் யார் நம்மளை மதித்து ஒரு வேலையை கொடுக்குறாங்க? எல்லாம் தூர தள்ளி வைக்க தான் பார்க்குறாங்க. நீயும் உன் மருமகளுக்கு ஏற்ற மாதிரி ஆடு. அப்படி இல்லடி அருணா. இதோ உன் மருமகளே வந்தாச்சு. அண்ணி, கல்யாண வேலையெல்லாம் எப்படி போகுது? ஆ அண்ணி, எல்லாம் நல்லா தான் போகுது. பைரவி, நான் உன்னை பார்த்து பேசணும்னு நினச்சேன். ஆமாம், என்ன அந்த சின்னவன் அப்படி கத்தினந்தான்? அது ஒன்றும் இல்லை அத்தை. என்ன பைரவி, வெளியே வரைக்கும் கேட்டு நினச்சி அவ்வளோ ஜோராக கத்தினந்தான், நீ என்னடான்னா ஒன்றும் இல்லைன்ற? அம்மா, அவங்க நான் இருக்கிறேன்னு உங்ககிட்ட சொல்லாமல் இருக்கிறாங்க. சரி, நான் கிளம்புறேன். ஐயோ, இவங்க வேற. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, இருங்க நீ. எனக்கு ஏன் உங்கள் குடும்ப கதையெல்லாம்? நான் இருக்கிறேன்னு தான் நீங்கள் சொல்லாமல் நிற்கிறீங்க. ஐயோ அண்ணி, நீங்கள் வேற. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நில்லுங்க. என்னம்மா என்னம்மா அவனுக்கு தலைக்கு மேலே கல்யாண வேலை இருக்குது. பாவம் பிரகாஷ் ஒண்டி பார்க்குறான். இவன் கொஞ்சம் கூட மாட இருந்து ஒத்தாசையாக இருக்கக்கூடாது? அத்தை, அது வந்து என்னம்மா ரொம்ப ஓவரம் செல்லம் கொடுக்காத அவனுக்கு. அவன் யாரையோ பொண்ணை விரும்புகிறானா அத்தை. சரி, அதுக்கு என்ன இப்போ இந்த நேரத்தில் ஏன் சொல்கிறான் அதை பற்றியெல்லாம்? என்ன அவனுக்கு உடனே கல்யாணம் பண்ணி வைக்கணுமாமா? யார் என்ன சொன்னாங்கன்னு தெரியல. அவன் ரொம்ப அப்செட்டாக இருக்கான். அவன் எனக்கும் இப்போ கல்யாணம் பண்ணி வைங்கன்னு நிற்கிறான் அத்தை. யாரும்மா சொல்ல போகிறாங்க? இதெல்லாம் ஒருத்தர் கத்தா கொடுக்கணும் அவனுக்கு. ஓ, என்ன உடனே என்ன திரும்பி பார்க்குற? அவன் என்கிட்ட முகத்தை கொடுத்து கூட பேசுறதில்ல. ஐயோ, நான் ஏதாச்சும் சொன்னனா? பின்ன இந்த வீட்டில் என்ன நடந்தாலும் அது ஏன் மேலே தானே வரும். ஆமாம், கிருத்திகா எங்க? தெரியலம்மா, இங்கே தான் எங்கேயும் சுற்றி இருந்தா. அத்தை, கிருத்திகாவும் அவனும் இப்போ தான் வெளியே போனாங்க அத்தை. அட, என் பொண்ணு தான் போல தெரியுது, அவள் வேலையை காமிச்சிட்டு இருக்கா. அட, இது என்ன அதிசயமா இருக்கு? எலியும் பூனிமா அடிச்சுக்கிறவங்க இப்போ ஒன்றா சுற்றுறாங்களா? ஆமாம் அத்தை, ரெண்டு பேரும் இப்போ தான் வெளியே போனாங்க. சரி பைரவி, நீ போ, வேலையை பாரு. இந்த கல்யாணம் முடியட்டும், என்ன ஏதுன்னு பேசலாம். ம், சரிங்க அத்தை.
என்னடி ரொம்ப சந்தோஷப்படுற? அப்புறம் இந்த அண்ணி என்னதான் என் குடும்பத்தையும் அண்ணன் குடும்பத்தையும் பிரித்து வச்சாலும் அது நடக்கலை பத்தியா? அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்காங்க. ஒன்றா இருந்து என்ன பையன்? அவன் தான் வேற யாரும் பொண்ணை விரும்புகிறானாமே. அம்மா, ஒருவேளை என் பொண்ணை ராக்கி கட்டிக்க விருப்பப்பட்டா நீ ஒத்துக்குவியா? என்னடி ஏதாச்சும் பண்ணி வச்சிருக்கீங்களா என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் கேட்டேன் அவ்வளோதான். இந்த வீட்டில் எல்லாருக்கும் விருப்பம்னா எனக்கும் விருப்பம்தான். ம் எல்லாருக்கும் விருப்பம் ஆனாலும் உன் மருமகளுக்கு மட்டும் விருப்பம் இருக்காது. சரி சரி, இப்போ அதெல்லாம் வேண்டாம், வேலையை பார்ப்போம். முதல்ல இவன் பெரியவனோட கல்யாணம் முடியட்டும், அப்புறமா பார்த்துக்கலாம். ம் சரிம்மா. என்ன நடக்குதுன்னே தெரியல. சார் எல்லாம் இங்கே பாருங்க, ஸ்மைல். ஆ ஓகே சார், நீங்கெல்லாம் போகலாம். அடுத்து வந்து நில்லுங்க. அப்பா நீங்கள் இங்கே நில்லுங்கப்பா, அம்மா கூட ஃபோட்டோ பிடிக்குவீங்க.
ம் சரிம்மா, போய் அம்மாவை அனுப்பி வை.
எங்க அப்படியே அப்படியே வந்து நிற்க சொல்லுங்க. அப்படியே எங்க உங்கள் தங்கச்சியும் காணோம். உங்கள் தங்கச்சி தங்கச்சி புருஷன் எல்லாரையும் வந்து நிற்க சொல்லுங்க.
அதோ அதோ போறேன்.
ஸ்ரீ பாப்பா, கிரிஷ் ரெண்டு பேரும் சந்தோஷமாக நல்லா இருக்கணும், சரியா?
ம் சரிங்க பாட்டி.
பாட்டி உங்கள் பேரனுக்கு சொல்லுங்க, என்னை கண் கலங்காம நல்லபடியாக பார்த்துக்கணும்னு. வாயாடி, அதை நான் உன்கிட்ட சொல்லணும். என் பேரனை கண் கலங்காம பார்த்துக்கோ. ஆமாம் ஸ்ரீ பாப்பா, என் கண்ணையே உன்கிட்ட ஒப்படைக்கிறேன். அந்த கண்ணில் ஆனந்த கண்ணீர் மட்டும்தான் நான் பார்க்கணும். <laughs> பாட்டி எல்லாரும் இங்கே பாருங்க, ஸ்மைல். ம் முடிஞ்சது. நெக்ஸ்ட் வாங்க.
மச்சான், ஹாப்பி மேரிட் லைஃப்டா.
தேங்க்ஸ்டா மச்சான். அடுத்து உனக்கு தானே?
அதெல்லாம் அப்புறமா பார்க்கலாம்டா. தங்கச்சி, ஹாப்பி மேரிட் லைஃப்மா.
Thanks அண்ணா.
மச்சான் கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு லாஸ்ட்டாக Love பண்ணியே கட்டிக்கிட்டான். பெரிய ஆள் தான்டா நீ.
சார் மட்டும் என்னவா? என்ன கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. என் கல்யாணம் எல்லாம் முடிட்டோம். உனக்கும் ஒரு பொண்ணை பார்த்து சீக்கிரமா உனக்கும் ஒரு கால் கட்டு போட்டுடுறேன்.
சார் இங்கே பாருங்க, ஸ்மைல் பண்ணுங்க.
சரிடா மச்சான், சாப்பிட்டு போகணும்.
இல்லாமலையா? கண்டிப்பாடா. அப்புறம் ஒரு நாள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வரணும், சரியா?
கண்டிப்பா வரேன்டா. அம்மாவை கூப்பிட்டுன்னு வர்றது தானே?
இல்லைடா, அவங்க வந்து இங்கே பார்த்தா மனசு கஷ்டப்படுவாங்க, அதான் கூப்பிட்டுன்னு வரல. நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க வீட்டுக்கு.
சரிங்க அண்ணா, கண்டிப்பாக வரோம். அடுத்து யார் ஃபோட்டோ பிடிக்கணும்? வாங்க சீக்கிரமா.
ஹாப்பி மேரிட் லைஃப் பா.
Thanks மாமா.
ரெண்டு பேரும் மொத விருந்து நம்ம வீட்டுக்கு தான் வரணும், புரிஞ்சிச்சா? உனக்கும் தாம்மா.
ம் சரிங்கப்பா. மாப்பிள்ள, ஹாப்பி மேரிட் லைஃப். உனக்கும் தாம்மா ஸ்ரீ.
தேங்க்ஸுங்க அத்தை. எங்க கிருத்திகாவை காணோம்?
அவ எங்க? இங்கே தான் ராக்கி கூட இங்கெல்லாம் சுற்றின்னு இருக்குவா.
அத்தை, ரெண்டு பேரும் இன்னும் ஃபோட்டோ பிடிக்க வரல, அனுப்பி வைங்களேன்.
இதோ இப்போ அனுப்பி வைக்கிறேன்ப்பா. எல்லாரும் இங்கே பாருங்க சார், ஸ்மைல். ஆ ஆச்சு. அடுத்தது
அண்ணா, ஹாப்பி மேரிட் லைஃப்.
மாமா, ஸ்ரீ ரெண்டு பேருக்கும் ஹாப்பி மேரிட் லைஃப்.
ரெண்டு பேருக்கும் thanks. என்னடா இன்னைக்கு தான் அவன் கண்ணுக்கு தெரிஞ்சுனா?
சும்மா இருங்க, அதை பற்றியெல்லாம் இப்போ பேசாதீங்க. அது ஒன்றும் இல்லை மாமா, ராக்கி மாமா ஏதோ டென்ஷனில் இருந்திருக்குவாங்க.
ம், அவனை பத்தி எல்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கு இப்போ.
ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம்ல, அதான். அப்படிதானே மாமா?
ம் ஆமாம்.
சரி சரி, எல்லாம் இங்கேயே டிஸ்கஸ் பண்ணணுமா? வீட்டில் போய் பேசலாம் என்ன ஏதுன்னு. சரி, இப்போ போய் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க போங்க.
ஸ்ரீ,
ஏன்னா உன் ஃப்ரெண்டு கூப்பிடுறான் பாரு.
ஸ்ரீ, I'm sorry Sri, அப்படி கத்திருந்த கூடாது உன்கிட்ட, என்னை மன்னிச்சிடு.
என்ன சார், இப்போதான் உன் கண்ணுக்கு தெரிஞ்சனா? காலையிலேருந்து வந்து பேசவே இல்லை.
சாரி, நீ கோவமா இருக்குவேன்னு நினச்சேன், நிஜமாவே சாரி.
பரவாயில்லடா, போய் சாப்பிடு போ ஃபர்ஸ்ட்.
என்ன ஸ்ரீ, மன்னிக்க மாட்டியா?
எல்லாரும் இங்கே பாருங்க, ஸ்மைல். மன்னிச்சிட்டேன், போய் சாப்பிடு போ. ஜோடி பொருத்தம் ரொம்ப நல்லா இருக்குல்ல? ம் ஆமாக்கா, நல்லா இருக்கு. ஊர் கண்ணே நம்ம பேரன் பசங்க மேலே தான் இருக்கு. வீட்டுக்கு போன ஒன்றும் சுற்றி போட்டுடணும். சரியா சொன்னீங்க போங்க. அருணா, கிருத்திகா எங்க? சாப்பிட்டாளா? போய் பாரு போ. ஐயோ அம்மா, கிருத்திகாவும் ராக்கியும் ஒன்றா தான் சுற்றின்னு இருக்காங்க, அவங்க பார்த்துக்குவாங்க விடுங்கம்மா. பார்த்தீங்களா, ஸ்டேஜ் மேலே ரெண்டு பேரும் ஜோடியாக போய் ஃபோட்டோ பிடிச்சிக்கிட்டாங்க. வீணா மனசுல ஆசையை வளர்த்துக்காத, போ. சாப்பிட்டியா? போய் சாப்பிட்ற வேலையை பார் போ. நீ சும்மா இருமா, நான் கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்தா உனக்கு பிடிக்காதே. நீ சொன்னா கேட்க மாட்டே. என்னக்கா என்ன ஆச்சு? அது ஒன்றும் இல்லை, என் பொண்ணுக்கு அவங்க அண்ணன் கூட சம்மந்தம் வச்சுக்கணும்னு ஆசை, அதான். இப்போ என்னம்மா அதுக்கு அவசரம்? ரெண்டு பேரும் படிக்கிறாங்க, படிப்பு முடியட்டும், அப்புறம் பார்க்கலாம். ம் ஆமா அத்தை, நீங்க சொல்றதும் சரிதான்.
என்னப்பா நல்லா இருக்கியா? வேலைலாம் எப்படி போகுது?
ம் நல்லா போதுங்கப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? உடம்பெல்லாம் பரவாயில்லையா?
ஊரில் விவசாயம்லாம் எப்படி இருக்குங்க? இப்போ வேற மழையே இல்லை, எப்படி தாக்கு பிடிக்கிறீங்க?
எங்கப்பா மழை வந்தாதானே, சரியான வெயில் போட்ட விளைச்சலுக்கு எதுவுமே சரிப்பட்டு வரல.
பாவம்பா, ஊரில் இருக்கிற விவசாயிங்கெல்லாம் தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்கல்ல.
கஷ்டம்னு சொல்றியா? ஐயோ, அதை பார்த்தாந்தாப்பா தெரியும். நம்மளுக்கு கொஞ்சம் சொத்து, பேங்க் பேலன்ஸ் அதெல்லாம் இருக்கிற சார் எப்படியோ நாங்கள் காலத்தை ஓட்டின்னு இருக்கோம். ஆனால் ஏழப்பட்ட விவசாயிங்கெல்லாம் கஷ்டம்தான்ப்பா. மழை எப்போ வருமோ அப்போதான் எங்களுக்கெல்லாம் சந்தோஷம்.
மழை வரட்டும்னு வேண்டிக்கிறேன்ப்பா.
சரிப்பா.
பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கு ரெண்டு பேரோட ஜோடியும். ம், இந்த ஸ்ரீ என்னமோ நினச்சேன், புடவை கட்டின உடனே அந்த கல்யாண கலை வந்துருச்சப்பா இவளுக்கு. இதே மாதிரி ராக்கிக்கும் என் பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி கல்யாண கோலத்தில் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கு. பார்க்கலாம் எங்கே போய் முடிய போதோ. சீக்கிரமாக இவளுக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா கொடுத்து அடுத்த முகூர்த்தத்திலேயே இவங்க கல்யாணத்தை நடத்திடணும்.